துளசியின் வரலாறு தெரியுமா? விஷ்ணுவின் அதிதீவிர பக்தையான பிருந்தாவின் மறுவடிவமே துளசி செடியாகும். அசுர அரசனான ஜலந்தரனின் மனைவியான பிருந்தா பகவான் நாராயணரின் அதிதீவிர பக்தையாவாள். அவள் சிறந்த ஒழுக்கமும் அவளது பக்தியும் அவளது கணவனுக்கு பாதுகாப்பு கவசமாய் அமைந்தது. அதனால் யாராலும் அவனை தோற்கடிக்க முடியவில்லை, அவனை வீழ்த்தவும் இயலவில்லை, மரணம் கூட அவனை நெருங்க முடியவில்லை. அந்த அளவிற்கு சிறந்த கவசமாய் அது இருந்தது. ஒரு முறை பகவான் நாராயணர் ஜலந்தரனின் உருவத்தில் வந்து பிருந்தாவிடம் தன் கணவனை அழிக்க வரத்தை பெற்றுக்கொள்கிறார். அதன் மூலம் ஜலந்தரனை அழிக்கின்றார். தன் கணவர் இறந்து விட்டார், விஷ்ணுதான் தந்திரமாக தன் கணவரின் வடிவத்தில் வந்து தன்னிடம் வரத்தை பெற்றுக்கொண்டார் என்பதை அறிந்து கொண்ட பிருந்தா பகவான் விஷ்ணுவிற்கு சாபம் அளிக்கின்றார். அவரை கல்லாக மாறும்படி சாபம் அளித்து விடுகிறார் பிருந்தா. தன் பக்தையின் சாபத்தை ஏற்றுக்கொண்ட பகவான் நாராயணர் கல்லாக மாறுகின்றார். அந்த வடிவத்தையே நாம் இன்று சாலகிராம கல்லாக வணங்கி வருகின்றோம். தன் பக்தையின் சிறந்த கற்பையும் அவளது தீவிர பக்தியையும் உணர்ந்து கொண்ட பகவான் நாராயணர் அவளுக்கு வரத்தை அளிக்கின்றார். என்றும் தனக்கு பிரியமான துளசியாய் என்றும் தன்னிடம் நிலைத்து இருப்பாள் என பிருந்தாவிற்கு வரத்தை அளிக்கின்றார் பகவான் நாராயணர். அவர்தான் மறு ஜென்மத்தில் துளசியாக அவதரிக்கிறார். பிருந்தாவே துளசி மாடமாவாள்.